ரவுண்ட் டேபிள் இந்தியா அந்த சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் உள்ளபடியே எங்களுக்கு இருக்கின்ற பெருமை என்பது ஒரு சிலர் உங்களுடைய குடும்பத்தோடு உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். முதல் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு பள்ளிக்கூடம் என்பது இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுகிறது என்று எங்களுடைய அன்பரசன் எங்களை பாராட்டுகிறார், எங்களை வாழ்த்துகிறார் என்று சொல்லும் பொழுது உங்களை போன்ற அந்த அமைப்புகள் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாலாஜி அண்ணன் சொன்னது போலதான் இந்த பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற அந்த பிபிபி என்கின்ற இது அதிகப்படியான அவேர்னஸ் இன்னைக்கு எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா நம்முடைய இந்தியா நாட்டில் தான். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் இன்னும் அது அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாத்தையும் எல்லா திட்டத்தையும் அரசாங்கத்தால் மட்டுமே செய்ய முடியுமா என்று சொன்னால் செய்ய முடியும், ஆனால் கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் உங்களை போன்றவர்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக உடனடியாக அதை செய்து காட்ட முடியும் என்கிற வகையில தான் இன்றைக்கு நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்கின்ற திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷத்துல இது வரைக்கும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல் எங்களை நம்பி இன்றைக்கு உங்களை போன்றவர்கள் இன்றைக்கு அதை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒரு அரசாங்கத்தின் மீது முதலமைச்சர் மீது வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ரவுண்ட் டேபிள் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் இந்த கான்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்கிறீங்க. வரும்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளை குழந்தைகளை நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அவர்களுக்கும் இந்த வயதிலே இது போன்ற மனப்பான்மையை உருவாக்க வேண்டும் என்ற வகையில் வருகை தந்திருக்கின்ற அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக என்னுடைய பிள்ளைகள், அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், இந்த பிள்ளைங்க உங்களுக்காக நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு இத்தனை பேர் நாங்கள் மேடையில் அமர்ந்திருக்கின்றோம், உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்துருக்கிறோம். நாலு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரியான கழிவறை கட்டி கொடுத்துருக்காங்க, திறந்து வைத்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது இது நமது சொத்து என்று நீங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். நான் தான் பார்த்துக்கணும். என் கிளாஸ் ரூம் டாய்லெட்டுக்கு நான் போயிட்டு இருந்தேன்னா அதை நான் க்ளீனாக நான் வச்சுக்கணும். தண்ணி தேவையில்லாமல் அங்கே தண்ணி யாராச்சும் திறந்துட்டு போயிருந்தா கூட உன் கண்ணில் பட்டுச்சுன்னா நீ அதை மூடிட்டு போகணும் நீங்கள். ஆக இது போன்ற ஒரு சில நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். நமக்காக செய்கிறாங்க, நீங்கள் ஒரு நாள் திறந்து வைக்கிறோம், இங்க நல்லா நீட்டாக இருக்குன்னா இது இந்த ஆண்டு நிறைவு செய்யும் பொழுது இதே மாதிரியான ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் பராமரிக்கின்ற விதம் அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்கு இத்தனை பேர் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களிடம் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது போலதான், படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கேயும் ஒரு தேக்க நிலையில் வராமல் உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்காகத்தான் தந்தை ஸ்தானத்திலிருந்து தாய் ஸ்தானத்திலிருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நான் இருக்கிறேன் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் நீங்க தான் வருங்கால தலைவர்கள் நீங்கள். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய பெற்றவங்களுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்கோங்க. நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற அந்த அறிவுரைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு கூட நம்முடைய ரவுண்ட் டேபிள் இந்தியா சார்ந்தவங்க ஒரு காஃபி டேபிள் புக் கொடுத்துருக்கீங்க நீங்கள். இது கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாங்களும் ஏற்கனவே நாங்கள் உருவாக்கியிருக்கோம் என்று சொன்னோம். இதிலிருந்து பல்வேறு விஷயங்களை நாங்களும் அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதை தொடர்ந்து உங்களுடைய சேவையை ஆற்றுங்கள். நாளை சட்டமன்றம் கூட இருக்கின்றது. நாளை மறுநாள் ஃபர்ஸ்ட் டே மானிய கோரிக்கையில் உரையாற்றுவதற்கான அந்த பணி என்பது நம்முடைய அன்பரசன் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆக நம்ம அனைவரின் சார்பாக நம்முடைய அன்பரசன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை மானிய கோரிக்கையிலே ஒவ்வொரு ஆண்டும் எப்படி அவர் சிறப்பாக உரையாற்றுகிறாரோ இந்த ஆண்டும் சிறப்பான தன்னுடைய துறையின் மூலமாக பல்வேறு திட்டங்களை அவர் கண்டிப்பாக அறிவிப்பார் என்கிற நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவிச்சுக்கிறோம். இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற மானிய கோரிக்கை இருந்திருக்கிறது. ஆக அந்த மானிய கோரிக்கை கலந்துக்கிறதுக்கு முன்பு ஒரு அரசு பள்ளி நிகழ்வுல கலந்துக்கிட்டு போறேன் அப்படிங்கிறதே உங்களுடைய வாழ்த்துக்களாக நான் அதை நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். குறிப்பாக நம்முடைய தலைமை ஆசிரியர் இங்கே இருக்கிறவர், அவர் என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன்ல இருந்துக்கிறார் எனக்கு தான் தெரியும். தலைமை ஆசிரியருடைய பணி சிறக்க வேண்டிய வாழ்த்துக்கள். நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன மாதிரி நூத்தி இருபத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருந்தது, இன்னைக்கு எட்நூத்தி முப்பது பேராக நீங்கள் மாற்றி காட்டியிருக்கிற ஸ்ட்ரென்த்தை, அதுக்கே என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே ஒரு ஸ்னூக்கர் டேபிள் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடம் தான் நான் கேள்வியா நான் பாடுறேன். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக இதையெல்லாம் காட்சியப்படுத்த வேண்டியது. இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இப்போ நான் எங்களுடைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் நான் சொல்ல போறேன். நான் இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. இது போன்ற தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மற்ற பள்ளிக்கூடங்களும் அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு செல்வதற்கான பணியில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். வந்திருக்கின்ற பிள்ளைகள், உங்களுடைய இந்த வயசு என்பது உங்களுடைய கவனம் முழுக்க படிப்பில் மட்டுமே இருக்கட்டும், படிப்பு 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 என்பது மட்டுமே இருக்கட்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த வார்த்தைகளை நானும் வழிமொழிந்து உங்கள் அனைவருடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள் கொட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.